ஹாய். ஹாய். இந்த லைனிங் ப்ளவுஸ் எப்படி வந்து கட் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் லைனிங் பீஸ் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு மேலே இந்த கையோட சுற்றளவு வைங்க. கரெக்டான அளவு வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்லீவோட ஹைட் எந்த அளவு வருது அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட ஹைட் எங்கே வருது? இந்த இடம் ப்ளஸ் 1/4 இன்ச் தையலுக்காக. இப்போ கை சுற்றளவு ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தையல், எந்த இடத்துல தையல் போட்டிருக்கோமோ அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் 1/4 இன்ச் தையலுக்காக. சரியா? இப்போ ஸ்லீவ் வந்து இதில் வரைஞ்சிடலாம். இப்போ ஸ்லீவ் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து கை வந்து குடஞ்சி கட் பண்ணு, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குடஞ்சி கட் பண்ணால் போதும். சரியா? இவ்வளோ குடஞ்சி கட் பண்ணால் போதும். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிடலாமா?
உள்ள தையலுக்கு எந்த அளவுக்கு கிளாத் விடணுமோ அந்த அளவுக்கு விட்டால் போதும். ஸ்லீவோட சென்டர் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் குடஞ்சி கட் பண்ணுறதும் நம்ம கட் பண்ணிக்கலாம். சரி, அந்த இடம் குடஞ்சி கட் பண்ணுறதும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா ஃப்ரண்ட் எது நம்மளுக்கு பேக் எதுன்னு தெரியணும். அதனால தான் ஃப்ரண்ட்டில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸ்லீவில் எதுவும் டவுட் இல்லையே? ஸ்லீவ் நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பேக் பீஸ் எடுத்துக்கலாம். இது வந்து கிராஸ் கட்டிங், அதனால் நம்ம தனித்தனியாக தான் கட் பண்ணணும். இப்போ கீழே தையலுக்காக சேர்த்து ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். அதுக்கு மேலே ப்ளவுஸோட ஹைட் என்னவோ அதை மார்க் பண்ணுங்கள். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ப்ளவுஸோட ஹைட் எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ப்ளவுஸோட ஹைட்டு. அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ உங்களுக்கு தையலுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் ப்ளவுஸோட ஹைட்டு தெரிஞ்சிருச்சு. அடுத்து இடுப்பு சுற்றளவு உங்களுக்கு தெரியும். இடுப்பு சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ளவுஸ் அப்படி நாலாக மடக்குங்க. நாலாக மடக்குனீங்கன்னா என்ன அளவு வருதோ அதுதான் ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு. சரியா? அவ்வளோ வருது. மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக சாரி என்ன அந்த டாட்டுக்காக 1 இன்ச்சு, இந்த பாருங்கள், இந்த டாட்டுக்காக 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் தையலுக்காக உள்ளே விடுறது அது 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ அது உங்கள் விருப்பம், அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம். சரியா? இப்போ இந்த ஆம்கோலோட அளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடு அளவை எடுத்து இப்படி வச்சுட்டு மார்க் பண்ணுங்க. மேலே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையலுக்காக விடுறேன். சரியா? ஓகே.
நெக் வந்து கொஞ்சம் டீப்பாக தான் போடுறாங்களாட்டுக்கும், கொஞ்சம் ரொம்ப இறக்கமாக தான் இருக்குது. ஓகே, இதில் ஷோல்டரோட ரெடி அளவு மார்க் பண்ணுங்கள். சரியா? இதுதான் ஷோல்டரோட கரெக்டான அளவு. உள்ளே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். வெளியில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். சரியா? அப்போ தான் தையல் முடிஞ்சு லாஸ்ட்டாக ஷோல்டரோட கரெக்டான அளவு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஜஸ்ட் ரவுண்ட் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து கிராஸ் கட்டிங், அதனால் ரொம்ப இழுத்து அளவு வைக்க வேண்டாம். இந்த அளவு மார்க் பண்ணால் போதும். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் விட்டுருக்கேன். மறுபடியும் இன்னொரு சைடு இருக்குல்ல வீப்பட்டி, அதையும் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு 1/4 இன்ச் இருக்குல்ல, அதை வந்து வெளியில் வச்சுட்டு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெக் வந்து வரைஞ்சிக்கலாம். சரியா? இந்த இடத்துல ஒரு ரவுண்ட் வந்து கொடுத்துக்கலாம். சரியா? இப்போ கீழே மார்க் பண்ணோம்ல, இதில் வந்து லைன் போடக்கூடாது. மேலே விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் ஒரு லைன் போட்டு இங்கேருந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் எவ்வளோ நம்மளுக்கு கிளாத் வந்து விடணுமோ அது உங்கள் விருப்பம். 1.5 இன்ச்சோ இல்லை 2 இன்ச்சோ அது வந்து தையலுக்காக நீங்கள் விடுற அளவு. நான் ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டு கொஞ்சம் கிளாத் விட்டுருக்கேன். இப்போ 2 இன்ச் அளவுக்கு வரும். சரியா? இந்த அளவு 2 இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். சரியா? ஆம்கோல் வந்து வரைஞ்சிருக்கேன், சும்மா ரஃப்பாக வரைஞ்சிருக்கேன். கரெக்டான அளவாக என்னன்னு நம்ம மறுபடியும் ஒரு டைம் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தா தான் தெரியும். சரியா? அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஆம்ஹோல் ரவுண்டு இருக்குல்ல, இதை வந்து நம்ம இப்போ அளவு எடுத்து பார்த்துக்கணும். இந்த தையலுக்காக விட்டுருக்க கிளாத்தை விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த தையல் போட்டிருக்க இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி இப்படி நகர்த்தி வச்சு பாருங்கள், கரெக்டாக வருதா என்னென்னு. ஓகே, நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். நெக்கும் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரியா? செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். நம்ம கட் பண்ணிடலாம்.
ஓகே, இது கொக்கிப்பட்டி வீப்பட்டிக்கும் இந்த பீஸ் போதுமானது. அதனால் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம கட் பண்ணிடலாம். ஏன்னா இது கழுத்து கொஞ்சம் இறக்கமாக இருக்கிறதுனால அதிக கிளாத் இதில் கிடைக்கிது நம்மளுக்கு. சில இதில் கழுத்து வந்து ரொம்ப ஏத்தமாக வச்சுருப்பாங்க, ரொம்ப இறக்கம் கொடுக்காம. அது வந்து கொக்கிப்பட்டி வீப்பட்டிக்கு வைக்க முடியாது. இது வந்து போதுமானது தான். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இதை கொக்கி பட்டி வி பட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ணி அதோடய வச்சிட்டிங்கன்னா நம்ம தைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு, பேக் பீஸும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பீஸ் தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு கிராஸ் கட்டிங் போடுங்க. ஏன்னா அளவு ப்ளவுஸ் நம்மளுக்கு கிராஸ் கட்டிங் தான் வந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணலான்னா, பேக் பீஸ் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீஸை மறுபடியும் ஒரு டைம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்க பாருங்க, எடுத்துட்டு இது இப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழே வந்து அப் அண்ட் டவுன் இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிங்க. இந்த கார்னரு செக் பண்ணிவிட்டு எல்லா சைடுமே கிளாத் இருக்கா என்னன்னு நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இப்போ ஷோல்டரோட அளவு கரெக்டான அளவு ஃபுல் கிராஸ் போட்டுக்கலாம். ஓகே, ஷோல்டரோட அளவை நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, ஷோல்டரோட அளவு நம்ம இப்போ மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இந்த கார்னர் ஒரு லைன் போட்டுக்கிட்டோம். சரியா? அதேமாரி ஃப்ரண்ட்டு நெக் வந்து இறக்கம் வந்து ஒரு 6 இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு பேசிக்கான அளவு வந்து 6, எல்லாத்துக்குமே காமனான அளவு. அதனால் ஒரு 5 இன்ச் அளவுக்கு நான் ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடுத்து இந்த சைடு அளவு வந்து நம்மளுக்கு முன்ன பின்ன வரும், இருந்தாலுமே நம்ம இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? சைடு அளவும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஆம்ஹோலோட அளவு நீங்கள் வந்து அதே அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? அவ்வளோதான். அப்படியே பேக் பீஸை எடுத்துடலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு ஆம்கோல் கிட்ட ஒரு பாக்ஸ் போடுங்க. சரியா? இந்த இடத்துல வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குடஞ்சி கட் பண்ணணும். ஒரு பெண்ட் கொடுத்தாச்சு. சரியா? ஹாய் ஹாய்டாமா திவ்யா, ஹாய் செல்லம், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய்மா, ஹாய் ஜெயக்கொடி ஜெயா, ஹாய் முத்தூஸ் டிசைன், ஹாய்மா. இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம். சரியா? ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம் நம்ம வைக்கணும். எந்த அளவுக்கு இறக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி அளவை விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கு கீழே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் கழுத்தோட அளவு. அடுத்து இந்த டாட் அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவும் மார்க் பண்ணிக்கலாம். சரியா? அந்த இடம் பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடம், இந்த இடம் ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம் இது. ஹாய் ஹாய் சிஸ்டர், ஹாய்மா, ஹாய் ரம்யா, ஹாய். ப்ளஸ் 1 இன்ச் வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த டாட் பிடிப்போம்ல, இதுக்கும் இந்த பட்டிக்கு நெக்குக்கு எல்லாம் சேர்த்து 1 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து சைடில் வந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடம் வரையும் என்ன அளவுங்கிறத நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இது வந்து ஆம்ஹோலோட அளவு. ஆம்ஹோல் தச்சு வந்தால் இந்த அளவு வரும். அப்போ இந்த அளவுக்கு விட்டுட்டு அதுக்கு கீழே நீங்கள் அளவிடுங்க. என்ன அளவு வருதோ அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து தையலுக்காக சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ நீங்கள் தையல் எந்த அளவுக்கு விடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணியாச்சா? ஓகே. இப்போ இந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கிறேன். 6 இன்ச்சு சொன்னேன்ல, கரெக்டாக 6 இன்ச்சு தான் இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ இதை வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு உள்ளே நீங்கள் தள்ளி ஒரு லைன் போட்டுக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி இருக்கும், நெக்கு ரொம்ப க்ளோஸாக வர மாதிரி இருக்கும், அதனால தான். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம். சரியா? இப்போ இதில் வந்து ஒரு ரவுண்ட் கழுத்து வந்து வரைஞ்சிருங்க. ஓகேவா? ஓகே, ஹாய்மா. பூச்செண்டெல்லாம் கொடுத்து வரவேற்கிறீங்க, பரவாயில்ல.
இப்போ இந்த டாட்டோட அகலம் எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியலை. அதனால் இதை அப்படியே வச்சுட்டு இது ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நான் கேப் விட்டுக்கிறேன். விட்டுட்டு என்ன அளவு வருதோ அதை அப்படியே மார்க் பண்ணிடலாம். சரியா? மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இந்த டாட்டோட அளவு, இந்த டாட்டோட அளவு என்ன அளவு வருதோ அதையும் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குப்பா. என்ன அளவு வருதோ அதை நீங்கள் டேப்பில் அளவு எடுத்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூட, 1 இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே அளவு நீங்கள் மறுபடியும் மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? மார்க் பண்ணியாச்சா? இப்போ இந்த சைடு அளவு என்ன அளவுங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த அளவு கண்டுபிடிச்சாச்சு, இந்த டாட்டோட அளவும் கண்டுபிடிச்சாச்சு. டாட்டுக்கும் இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கும் என்ன கேப் இருக்குங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், சைடுகிட்ட கை வச்சுட்டு இந்த டாட்டோட அளவுக்கிட்ட இப்படி கை வைங்க. இப்போ என்ன அளவு வருது, இந்த அளவு வருது. உள்ளே நம்மளுக்கு தையலுக்கு எவ்வளோ குறையுது, ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு குறையுது. Kavitha princess cut blouse video போடுங்க. ஓகே, போட்டுடலாம். ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பவிங்கிறவங்க, பிரின்சஸ் கட் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் போட்டுறேன், ஒரு நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு போட்டுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ டாட்டோட இறக்கம் எந்த இடத்துலன்னு நம்மளுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துலையும் இப்படி வளைச்சி கட் பண்ணலாம். ஒரு 1/2 இன்ச் மேலே தள்ளியும் இப்படி இந்த இடம் வளைச்சி கட் பண்ணலாம். இல்லைன்னா இன்னொரு 1/2 இன்ச் அளவுக்கு கீழே வளைச்சுமே நம்ம கட் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு எது வந்து இறக்கம் கரெக்டான இறக்கம்னுங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா இந்த டாட்டோட இறக்கம் நம்மளுக்கு தெரியலன்னா இந்த இடம் வந்து பட்டி பீஸ் ஏறியும் போகும், கீழே இறங்கியும் வரும். அதனால் இறக்கத்தை கண்டுபிடிச்சிருங்க. ஓகேடாமா கவிதா. இப்போ ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சென்டர் பாயிண்ட்டுங்கிறது இந்த ஷோல்டரோட பாதி அளவு. சரியா? அப்படி ரெண்டாக மடக்குனா என்ன அளவு வருதோ அது பாதி அளவு எடுத்துக்கிட்டு இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்ட்ரு டாட்டு, பட்டியிலேருந்து ஒரு டாட் பிடிச்சிருப்போம்ல, அதான் சென்ட்ரு டாட். அதை வந்து இப்படி பிடிச்சிக்குங்க, அந்த கார்னரை பிடிச்சிக்குங்க. இது வந்து கிராஸ் பீஸ் பார்த்தீங்களா, இது கிராஸ் பீஸு. இப்போ இப்படி இருக்கா, இப்போ இழுத்தனா என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆகும். அதனால் இழுக்க வேண்டாம். அங்கே பாருங்க, இவ்வளோ தான் வரணும். நம்ம என்ன பண்ணுவோம், இழுத்தோம்னா இந்த அளவுக்கு வரும். அதனால் இழுக்கக்கூடாது. கிராஸ் பீஸ் என்றைக்குமே இழுக்காமல் இங்கே தையலுக்காக ஒரு 1/4 இன்ச் விட்டுருந்தோம்ல, அதில் விட்டுட்டு, சரியா, இப்படி விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த டாட்டோட எண்டை வைங்க. எண்டு வச்சாச்சு, லூஸாக தான் இருக்குது. சரியா? இழுத்துலாம் நான் வைக்கலை. அதுக்கு கீழே இங்கே பாருங்க, இந்த இடம் வச்சுட்டு எதுக்காக இங்கே கீழே ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தள்ளி வச்சுருக்கேன்னா, ஷோல்ட்ரு வந்து இந்த இடம் வந்து தையல் போடுவோம், அதனால் ஒரு ஹாஃப் இன்ச் கீழே வச்சுருக்கேன். வச்சுட்டு ரொம்ப இழுக்கலாம் இல்லைங்க, கிளாத்து பாருங்கள் லூஸாக தான் இருக்குது. இழுக்காமல் இப்படி இறக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ரொம்ப இறக்கம் கொடுத்தாலும் இப்போ என்ன ஆகும், டாட்டோட இறக்கம் இந்த கொஞ்சம் கூடுதலாக கீழே இறங்கிடும். இப்போ இதுதான் ரெடி அளவுனா தையலுக்கும் சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சோ ஹாஃப் இன்ச்சோ நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடம் வந்து இதுதான் இறக்கம், அகலம், சென்டர் பாயிண்ட்டு இது. அப்போ இந்த ப்ளஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ளஸ் மாதிரி இருக்குல்ல, இதுலேருந்து சைடு இதை பார்த்துக்கோங்க, இந்த இடத்துக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பேக் பீஸோட அளவு இவ்வளோ தான். நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸோட அளவு ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி போகுது. எதனாலனா இந்த டாட் பிடிக்கிறதுனால தள்ளி போகுது. சரியா? எல்லா ப்ளவுஸ்லேயுமே இப்படி தள்ளி போகும்னு சொல்ல முடியாது, எல்லா ப்ளவுஸ்லேயுமே பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஈக்குவலாக வரும்னு சொல்லவும் முடியாது. சரியா? அது ஒவ்வொரு அளவு ப்ளவுஸை பொறுத்து அளவு வந்து மாறுபடும். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கோட இறக்கம் வந்து கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த தையல் போடும்போது கரெக்டாகிடும். சரியா? இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு லூஸ் வந்ததில்ல, அதனால தான் கொஞ்சம் உள்ளேயே நான் கட் பண்ணியிருக்கேன். சரியா? இல்லை கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் எப்படி உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கிறேன், இல்லைன்னா கூட நம்ம குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி கட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து அளவு ப்ளவுஸை வச்சு தான், சாரி ப்ளவுஸ் பீஸை வச்சு நம்ம இதை வச்சு கட் பண்ணிக்கலாம். லைனிங் பீஸை வச்சு மெயின் கிளாத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கிளாத்து இதுதான், சரியா? இதில் தான் நம்ம பட்டிக்கு பீஸ் எடுக்கணும். கொக்கி பட்டி ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் அது தேவையில்லை. ஒரு சைடு தான் நம்மளுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைடு மட்டும் நம்ம ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் விட்டு கட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட்டு பேக் பீஸ் கட் பண்ணிக்கலாம். பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் பீஸ் வந்து எப்பயும் போல் நேராக போட்டு கட் பண்ணிடுங்க. ஆனால் ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணணும், கிராஸ் கட்டிங், அதனால் கிராஸ் கட்டிங் தான் போடணும், சரியா? பேக் பீஸ் வந்து பேக் பீஸ் வச்சுட்டேன். அதுக்கு மேலே இந்த லைனிங் வச்சு கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மீதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தில் வந்து நம்ம கிராஸ் கட்டிங்க்கு வந்து கட் பண்ணிடலாம். கிராஸ் கட்டிங்னால் கண்டிப்பாக கிராஸ் கட்டிங் தான் போடணும். இப்போ ஃப்ரண்ட் பீஸும் கட் பண்ணியாச்சு. மீதி வந்து இந்த பட்டி பீஸ் தான். சரியா? பட்டிக்கு எந்த அளவுக்கு கிளாத் இருக்கோ, இது டிசைன்லாம் கிடையாது, அதனால் மீதி இருக்கிற கிளாத் வந்து பட்டிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இதையுமே பட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, கொக்கி பட்டிக்கு வி பட்டிக்கு நம்ம ஆல்ரெடி பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை வேண்டாம் இந்த கிளாத்தே கொடுக்கலாம் அப்படின்னாலும் ஓகே தான். சரியா? எதுக்கும் நான் வந்து இதையும் கட் பண்ணி வைக்கிறேன். எது நம்மளுக்கு வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஓகேவா? ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.